உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
கர்நாடகாவில் தனியார் துறை பணியிடங்களில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு சில தனியார் நிறுவனங்களைச் சேர்ந்த தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கர்நாடகாவில் தனியார் துறை பணியிடங்களில் கன்னடர்களுக்கு நிர்வாக ஒதுக்கீட்டில் 50% இடஒதுக்கீடு வழங்கும் மசோதாவுக்கு கர்நாடக அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும், நிர்வாகம் அல்லாத பணியிடங்களுக்கு 75% இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பாசிச மற்றும் அரசியலமைப்பிற்கு எதிரானது என மணிப்பால் குளோபல் கல்வி சேவை தலைவர் மோகன்தாஸ் தெரிவித்துள்ளார். அதிக திறன் மேம்பாட்டு பணியிடங்களில் இந்த இடஒதுக்கீடால் பாதிப்பு ஏற்படக்கூடாது என பைகா நிறுவன செயல் தலைவர் கிரண் மசும்தர்ஷா குறிப்பிட்டுள்ளார். தனியார் நிறுவனங்களில் இடஒதுக்கீடு செயல்படுத்தப்படுவது குறித்து அரசு அதிகாரியை நியமித்து கண்காணிக்கப்பட வேண்டும் என அசோசாம் கர்நாடக துணைத் தலைவர் RK Mishra தெரிவித்துள்ளார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.